ஒரு நாளும் இல்லாத திருநாளாக இன்றைக்கு என்னிடத்தில் கேட்கக்கூடிய காரணம் என்ன?
ஆ, என்ன ஒரு மாதிரி புதுசா கேட்கிய?
அதாவது ஆண்டவன் சிவபெருமான் கல்லினுள் இருக்கும் தேரைக்கும் தாயார் கருப்பைக்குள் இருக்கும் சிசுவுக்கும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சிக்கும் மாங்கொட்டைக்குள் இருக்கும் அந்த இனங்கள் வரைக்கும் அழகாகவே வடியிழந்து வந்தேனே.
என்னம்மா? ஆ, போ. என்னமோ வந்தேனே,
என்னை பார்த்து நீ இப்படி கேள்வி கேட்கலாமா?
ஒரு கேள்வி புதுசா இப்படி கேட்கலாமா?
அப்பந்தான் பார்த்தார், ஆண்டவா பகவானே, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில சொல்லுங்க.
என்ன? ஏ பகவானே, ஒழுங்கா கேள்வி கேள்வி சொல்லு, பதில் சொல்லு.
படி அளந்தீர்களா, அளக்காவிட்டால் முடியாமல் வந்தீர்களா?
ஆ, என்ன?
அப்பந்தான் பார்த்தார், ஏ பார்வதி, ஒரு நாளும் இல்லாத சந்தேகம் இன்றைக்கு உனக்கு வரலாமா?
ஆ, ஏ பார்வதி, ஆ, வரக்கூடாது சந்தேகமா?
அப்பந்தான் பார்த்தார், என்னதான் நீங்கள் படியளந்தாலும் இரண்டு உயிர்களுக்கு மட்டும் நீங்க படியளந்திருக்கவே முடியாது.
என்ன? ஆமா, முடியாது.
ஏ பார்வதி, நீ படியளந்திருக்க முடியாது முடியாதுன்னு சொல்லுறிய, உன்கிட்ட ஏதேனும் உயிர் பட்டினியா இருக்கா?
என்னம்மா? ஆ, இருக்கா?
அப்பதான் பார்த்தா, ஏ அம்மா, ஆண்டவன் பகவான் நான் படியளக்காவிட்டாலும் ஆதி சக்தியான பார்வதி நீ படியளக்கலாமே.
என்னம்மா? என்ன? சரி, ஆமா ஆமா, உனக்கு சரி பங்கு உண்டுல.
ஏன் அப்படி சொல்லுறாரு? ஏன்னா பகவானோட உடம்பதிலே சரிபாதி பங்கு யாருக்கு உண்டு?
ஆ, யாருக்கு உண்டு?
பார்வதிக்கு உண்டு.
ஆமா, என்ன?
அப்பந்தான் பார்த்தார், என்னதான் இருந்தாலும் நீங்கள் இரண்டு உயிருக்கு படியிழந்து இருக்கவே முடியாது என்று சொல்ல, ஏ அம்மா பார்வதி, ஒரு நாளும் இருக்கவே முடியாது.
ஆமா, ஆமா. ஏ பார்வதி, தப்பவே தப்பாது.
அப்ப நம்பிக்கை இல்லைன்னா உன் முந்தாயனையில் இருக்கக்கூடிய சிச்செரும்பை எடுத்துப்பார் என்று சொல்ல, அப்போ ஆதி சக்தியான பார்வதி என்ன சொல்லுகிறாளே, ஆனா சாமி முந்தானைய உழைப்பாளா
ஆ, ஆமா. ஏ மண்டையா, ஆமா, என்னம்மா சொல்லுகிறாய்? உழைவாளா
இந்த முக்கணன் தேவி அவள் அங்க முந்தானையை உழைத்த போது
தேவியா உழைத்த போது
ஐயா சிச்செரும்பு இரண்டதுதான். அந்த முந்தானையை தான் உழைத்து
இரண்டதுதான் உழைத்து
அங்கே ஆதிசக்தி பார்வதியா ஐயா என்னவதோ செய்வாளானா சுவாமி திருகாணி ஓட்டு உடைத்து
பார்வதியா செய்வரானா போட்டுமிட்டு
ஐயா ஓட்டு உடைத்துவா அங்கே என்னவதோ செய்வாளா ஓடு ஓட்டு உடைத்துவா சுவாமி திருகாணி ஓட்டு உடைத்து அப்போ செச்சு மில்லை பார்க்கால அங்கே ஆணிரும்போ பெண் உன்னரும்போ உண்ணு மட்டும் உன்னிருக்கு, திங்கு மட்டும் தின்னிருக்கு, ஐயா தின்னிருக்கு, அங்கே திங்க முடியாமல் வைத்திருக்கு.
போட்டுமிட்டு போட்டுமிட்டு பார்த்தாரே. ஒண்ணு
அம்மா ஒண்ணு இருக்கு,
இருக்கு.
ஒண்ணு மட்டும் ஒண்ணு ஓட்டு உண்ண முடியாமல் வைத்திருக்கு.
ஆமா.
திங்க மட்டும் தின்னு ஓட்டு திங்க முடியாம வைத்திருக்கு.
ஆமோ. வச்சிருக்கு.
மீதமுள்ள திணையரிசிய தலைக்கு வச்சு உறங்குது ஐயா.
பறக்குது.
அப்பந்தான் பார்த்தார், ஏ அம்மா பார்வதி, என்னால் வழியிழக்க முடியாது என்று சொன்னாயே, உன் முந்தானையில் இருக்கக்கூடிய, அதாவது செச்சிமிலே இருக்கக்கூடிய ஆணரும்பும் பெண்ணரும்பும் ஒண்ணு மட்டும் ஒண்ணு இருக்கு, உண்ண முடியாமல் இருக்குதே என்று சொல்ல அப்பந்தான் பார்த்தார், ஏ ஆண்டவா பகவானே, அறியாமல் செய்த பிள்ளை அரணாரை மன்னிக்க வேண்டும்.
என்ன? பார்வதி சொன்னாயே. ஆமா. ஆ. ஆமா. சரி. சொல்ல. என்னம்மா? ஏ பகவானே, மன்னிக்க வேண்டும்.
நான் பார்வதி நான் செய்த குற்றம் பகவானை பொறுக்க வேண்டும் என்று சொல்கிறாளே.
ஏ பகவானே, நீங்க தான் பொறுக்கணும்.
ஆனா ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே
பகவானே,
ஆண்டவனே பகவானே,
பகவானே,
ஆதிசக்தி வார்த்தைகளோ, ஆதிசக்தி ஆதிசக்தி வார்த்தைகளோ, அடே அடே,
வார்த்தைகளோ வார்த்தைகளோ
நாம் பார்வதியால் செய்த குற்றம், பார்வதியால் பார்வதியால் செய்த குற்றம் செய்த
செய்த கூட்டம்
பகவானே பொறுக்க வேண்டும், பகவானே பகவானே பொறுக்க வேண்டும், பொறுக்க வேண்டும்.
வேண்டும், பொறுக்க வேண்டும், பொறுக்க வேண்டும்.
பார்வதி ஏ ஆண்டவனே பகவான், இந்த ஆதிசக்தியை செய்த கோச்சம் ஏ அரணாரே பொறுக்க வேண்டும்.
ஆவே வேண்டும்,
நாம் அண்ணன் தங்கையை செய்த கோச்சம் சுவாமி கடவுள் நீங்கள் பொறுக்க வேண்டும். அப்போ அதை கேட்ட பகவான் ஏ என்னவதோ செய்வாரா?
வேண்டும், ஆலோ ஆனாயே.
என்னவதோ செய்வாரா?
ஆனாயே.
அப்போ ஆண்டவன் தான் பகவான்.
ஆனோ.
ஏ எடி பெண்ணே பார்வதி, இந்த ஈசனோட வார்த்தைகள் ஏ செப்புக்குள்ள இருந்தாலும் இந்த சிவனறியா மாயமில், ஏ அறைக்குள்ள இருந்தாலும், ஏ அறைக்குள்ள இருந்தா இந்த அரணறியா மாயம் இல்ல. அப்படியே ஏ ஏடி பெண்ணே பார்வதி, ஏ பகவானை தான் பரிசோ, இந்த பரிய பாவம் எப்பந்தே நீ கடவுளை தான் பரிச்சை செய், இந்த கொடிய பாவம் எப்பந்தே. அப்போ ஈசனுமே சொன்ன போது, ஈசனுமே சொன்ன போது, அப்போ ஏது சொல்வா ஈஸ்வரி? ஏ அம்மா பார்வதி, நீ செய்த தவறுகளை யாவையும் ஆண்டவன் சிவபெருமான் நான் மன்னித்தாலும் எனக்கு செய்த பாத்திய ஒரு பாவம், இந்த பாவத்தை நீ எப்ப தீர்ப்பாய்?
ஏ பார்வதி, மன்னித்தாலும் ஏப்பா எப்ப தீர்க்க போற?
அது மட்டும் இல்ல, ஏ அம்மா பார்வதி, செப்புக்குள்ள இருந்தாலும் சிவனறியா மாயம் இல்லை, அறைக்குள்ள இருந்தாலும் இந்த அறநறியா மாயம் இல்லையே என்று அப்பதான் பார்த்தால் ஆண்டவனாகி சிவபெருமான் இடமதியில நம்ம என்ன செய்தோம்?
என்னம்மா? ஓ பார்வதி, நியாயம் இல்ல, நியாயம் இல்லையா? என்று ஆமா, என்ன என்னம்மா?
அதாவது பகவான் என்று நினையாமல் நம்ம பரிச்சை செய்து விட்டோமே, இந்த பொல்லா பாவம் தீர்க்க வேண்டுமே.
ஆமா,
ஆனா இந்த பொல்லா பாவத்தை தீர்க்கணும்னா என்ன செய்யலாம்?
அதுக்கு எதுக்கு பூரா காசு எங்கேயும் போக வேண்டியதான்.
காசி போகணும்.
ஆமா, பாவத்தை தீர்க்க
காசி ஐயா போகணும். பாவத்துக்கு பாபநாசம் போகணும்.
பக்கத்துல இருக்கிறதுனால அங்க போறாங்க.
ஐயா, பாவத்தை தீர்க்க பாபநாசம், கருமத்தை தொலைப்பதற்காக காசி.
என்ன அது ரொம்ப நாள் கழிச்சு போகணும்.
ரொம்ப நாள் கழிச்சு அப்பந்தான் ஆதி சக்தியான பார்வதியால் எண்ணுகிறார்.
இப்ப அதுக்கு நாள் கிடக்கு. என்ன என்னம்மா?
என்ன நினைக்கா? அதாவது பகவானை பரிச்சை செய்த பாவத்தை தீர்க்கணும்னா கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்ததானா?
சரி, ஆமா. ஏ அப்பா, அந்த சண்டையெல்லாம் பொறுக்க முடியுமா?
சண்டையை தீர்க்கணும்னா என்ன செய்யலாம்?
பூரா பழத்துக்கு அப்ப எடுத்துட்டு வந்து கூட நாளை வெளுக்கு வெளுக்கு வெளுத்தான்னு வச்சுக்கேன்.
உங்களை விளக்கத்தான் செய்யணும்.
ஆமா, அதான் எனக்கு.
அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்ததானா குழந்தைன்னு ஒண்ணு இருந்ததுன்னு வைங்க, என்ன செய்யும்?
ஆனா சரி, என்ன
அம்மாவும் அப்பாவும் சண்டை போடையில குழந்தை சும்மா இருக்குமா?
அதுவும் இடம் கணக்குல என்ன
அப்பந்தான் அதாவது அப்பாவும் அம்மாவும் சண்டை போடையில அப்பான்னு சொல்லி முந்தி வேட்டைய பிடிச்சா போதும், சண்டையெல்லாம் பறந்தே போயிடும்.
என்ன மறந்தே போயிரும்.
அப்பந்தான் பார்த்தார், இந்த ஆண்டவனுக்கு செய்த ஒரு பாவத்தை தீர்க்க வேண்டுமே ஆனால் ஆண்டவனோட இடமதியில நம்ம குழந்தை வரம் கேட்க வேண்டும் என்றோ ஆதி சக்தியான பார்வதி என்ன கேட்கிறாளே என்ன சுவாமி ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவான், ஆதிசக்தி வார்த்தைக்கு பார்வதி கைலாச பகவான் செய்த பாவத்தை பகவானுக்கு செய்ததோர் பாவவினை போக்குதல் பாலகன் வரமுவேன் சிவனாருக்கு செய்ததோர் கொடுமை எதை செய்ததர் சிசுவு ஒன்று எனக்கு வேண்டும்.
ஆனால் என்ன என்னம்மா என்ன கேட்கிறா?
ஆண்டவன பகவான், ஆண்டவனே ஆதிசக்தி வார்த்தைகளே அமே பாவவினை போக்குதற்கு போக்குதற்கு ஒரு பாவவினை போக்குதற்கு எனக்கு பாலகன் தான் வரமும் வேணும். ஆண்டவனே பகவானே, நான் செய்ததொரு பாவத்தை தான் போக்குதற்கு ஒரு பிள்ளை ஒன்று எனக்கு வேண்டும்.
பகவானே
அப்போ பார்வதியால் கேட்ட போது, பார்வதியால் கேட்ட போது அந்த பகவானவர் யாது ஏ அம்மா பார்வதி, ஏற்கனவே உனக்கு தான் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்களே.
ஏ பார்வதி, ஆமா இருக்கு.
ஆணை முகத்தோடு மூத்த மகன் கணபதி இருக்கான், வேல் வடிவத்தோடு இளைய மகன் வேலவன் இருக்கான.
ஆமா சரி, வேலை வந்து இருக்காரு,
அப்படி இருக்கையில மூன்றாவது குழந்தை உனக்கு தேவைதானா?
தேவைதானா இது?
ஆண்டவா பகவானே, ஆண்டவனுக்கு செய்தது ஒரு பாவவினை அகற்றுவதற்கு எனக்கு கண்டிப்பாக குழந்தை வர வேண்டும்.
என்ன? ஆமா, ஒரு குழந்தை வர வேணும்.
ஏன்னா கணவன் மனைவிக்கு சண்டை வந்த ஒரு குழந்தைய தான் அந்த சண்டையை தீர்க்க முடியும்.
என்ன வந்தா தீர்க்க முடியும்.
அதனாலே ஆதிசக்தி குழந்தை வர வேண்டும் என்று
ஆமா, என்னம்மா என்ன சொல்கிறார்?
கேட்கும் போது அப்பந்தான் ஆண்டவன் சொல்லுகிறார், ஏ அம்மா, அன்று ஒரு நாளையில மூத்த மகன் கணபதியா முதல் பிள்ளைய உனக்கு தந்தேன் என்று ஆண்டவனாகி சிவபெருமான் என்ன சொல்லுகிறாளே.
என்ன? ஆமா ஆமா ஆமா
ஆனா சுவாமி ஆண்டவன் தான் பகவான், ஆண்டவன் தான் பகவான், ஆதிசக்தி இடமதே என்னவது
என்னம்மா?
ஏழை பெண்ணே பார்வதிய ஈஸ்வரியால் வார்த்தைகள் ஆண்டவன் தான் பகவான். அது சமயம் எது சொல் முன்னால் ஒரு காலத்தில் மூத்த மகன் கணபதி முதல் பிள்ளையா உனக்கு தான் அந்த நல்ல கணபதியும் அந்த நல்ல கணபதியும் உன் பேச்ச கேட்கல என் பேச்ச கேட்கல. இளைய மகன் வேலவன் இரண்டாவதா உனக்கு தான் அந்த நல்ல வேலவன் உன் பேச்ச கேட்கல என் பேச்ச கேட்கல. குரத்தி மேல ஆசை கொண்டு குன்று தோறும் போயமந்தான் அந்த நல்ல வேலவன் உன்னையும் மதிக்கலை உன்னையும் மதிக்கலை என்னையும் மதிக்கல ஐயா. ஏ ஏடி பெண்ணே பார்வதி, முன்னால் ஒரு காலத்தில் இரண்டு நல்ல பிள்ளைகளும் இருந்து நல்ல இல்லாமல் இருந்து நல்ல இல்லாம. ஏ அம்மா பார்வதி, மூத்த மகன் கணபதியா முதல் பிள்ளையா உனக்கு தந்தேன்.
வந்தேன்.
மூத்த மகன் கணபதியோ தாயை போல பெண்ணை கோட்டு தண்ணி தோறும் போயமர்ந்தான்.
ஆமா ஆமோ.
இளைய மகன் வேலவனை இன்பமா உனக்கு தந்தன.
சரி.
அந்த நல்ல வேலவன் உன் பேச்ச கேட்கல என் பேச்ச கேட்கல.
ஆமா. ஆமோ.
வள்ளி குரத்தி மேல ஆசை கொண்டு பழனி மலையோரம் போயமர்ந்தான்.
வந்தா.
அப்போ ஆண்டவன் பகவான் சொல்லுகிறார், ஏ அடி பெண்ண பார்வதியா, ஏ அடி பெண்ண பார்வதியா, அந்த மூன்றாவது பிள்ளையை தான் இந்த முக்கணனும் கொடுத்தேன் நானா.
பார்வதியே பார்வதியே இல்லையா
ஏ மூன்றாவது பிள்ளையாது அவன் உனக்கும் அங்க உதக மாட்டான், அவன் எனக்கும் அங்க உதவ மாட்டான். ஏ மையானோ போவாண்டே அவன் மாண்ட வீணோ திம்பான், அவன் சுடுகாடு போவான், ஏ சுட்ட வீணோ திம்பான், ஏ இடுகாடு போவாண்டே, ஏ இடுகாடு போவான், அவன் இறந்த வீணோ திம்பான். ஏ எடுபண்ண பார்வதி, இந்த மூன்றாவது பிள்ளையை தான் நான் முக்கணனும் கொடுத்தேனா. ஏ என்னவதோ நடக்குமா, அவன் மையானோ போவான், அங்க மாண்டவீனோ திம்பான். ஏ எடி பெண்ணே பார்வதி, அவன் பிள்ளையாக பிறக்க மாட்டான், பிள்ளையாக பிறக்க மாட்டான். அவன் பேய்களுக்கு ராஜா. ஏ அம்மா பார்வதி, மூன்றாவது பிள்ளையை முக்கண்ணன் உனக்கு தந்தேனே ஆனா அவன் உன்னையும் மதிக்க மாட்டான், என்னையும் மதிக்க மாட்டான்.
ஏ பார்வதி, ஆனால் ஆமா ஆமா
மயானம் போவான், ஆண்டவனம் திம்பான், சுடுகாடு போவான்.
திம்மா திம்மா என்ன?
அது மட்டும் இல்ல, உன்னையும் மதிக்க மாட்டான், என்னையும் மதிக்க மாட்டான்.
ஆமா
கிணத்தை எல்லாம் அள்ளி உண்பான், பேய்களுக்கு ராஜாளி ஆவான்.
ஆமா. சரி,
அப்பேற்பட்ட குழந்தை உனக்கு வேண்டுமா?
வேணுமா வேணுமா பார்வதி?
ஆண்டவா, எனக்கு எப்பேற்பட்ட குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, உதவுனாலும் சரி உதகாவிட்டாலும் சரி, எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று சொல்ல, அப்போ அந்த மைய வேளையில அந்த ஆதி கைலாச மாமலைக்கு யார் வருகிறாரே ஆனா நாமளை எல்லாம் சுமக்கிறாளே இந்த பூமாதேவி.
இருந்தாலும் பரவாயில்லை. சரி, ஆமா. என்ன என்ன? ஆமாம்மா. யார் யார் வருகின்றார்? பூமாதேவி.
பூமாதேவிக்கு கைலாசத்தில அப்ப என்ன வேலை ஐயா?
என்ன என்ன வேலைம்மா?
ஏன்னா ஆண்டவன் இடத்துல குழந்தை வர வேணும்னு ஆதிசக்தி ஆளாட்டம் பட்டு வருகிறார்.
சரி, ஆமா ஆமா, பிடிவாதம் பிடிக்கா.
அது தருண வேளையில பூமாதேவி பெண்கொடியானவள் பகவான் இடத்துல முறையிட வேண்டும் என்று.
என்ன? சரி, என்ன?
ஏன்னா முன்னால் ஒரு காலத்தில பூலோகத்தில பிறப்பு என்பதை தவிர இறப்பு என்பது கிடையவே கிடையாது.
ஆமா, கிடையாது கிடையாதம்மா.
ஒரு வயசுல இருந்து 300 வயது 400 வயது வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க.
என்ன? ஆமா, இருந்திருக்காங்க.
இப்ப யார் அப்படி வாழுறா?
இருக்க முடியாது, இருக்க முடியாதம்மா.
இப்ப 50 வயசு தாண்டதே ரொம்ப கஷ்டம்.
கலியுகம் கலியுகம் அப்படித்தான் இருக்கும்.
ஏன்னா கலியுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்பந்தான் பார்த்தா என்ன நினைக்கா, பூமாதேவி பெண்கொடியால் பகவான் இடத்துல நம்ம முறையிடணும்.
என்ன என்ன நினைக்காங்க? சரி, என்ன என்ன முறையிடலாம்?
என்ன முறையிடணும்? ஏன்னா என்னால உயிர் சுமைய தாங்க முடியல, கொஞ்சம் உயிர் சுமைய குறைக்கணும்.
முடியல முடியல, குறைஞ்சுட்டாங்க பகவானே.
இதற்கு முன்னால குழந்தைகள்னா ஒரு வீட்டுக்கு கணக்கெடுத்தா 10 வரைக்கும் இருக்கும்.
ஆமா, இருக்கும் இருக்கும்.
இப்போ ஒண்ணு இருக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ஆமா,
ஆமா, ஒன்னையும் பார்க்க முடியல.
அப்பந்தான் என்ன செய்ய,
பூரா போட்டு போட்டு இப்படி போனா என்ன செய்ய?
போட்டுட்டு போட்டு போனா வீட்டுல ஆண்கள் எதுக்கு இருக்கிய, உட்கார்ந்து பார்க்கலாம்.
எதுக்கு பூரா தூக்கி சமக்க
அப்பந்தான் பார்த்தார் பூமாதேவி பெண்கொடியால் பகவான் இடத்திலே முறையிட வேண்டும் என்று ஆதி கைலாச மாமலைக்கு வரக்கூடிய வேளையில என்ன நடக்குதேயானா, பூமாதேவி பெண்கொடியா, பூமாதேவி பெண்கொடியா, பெண்கொடி,
என்ன என்று ஆமோ என்னம்மா நடக்கட்டும். ஆ
வெண்கோடியா
பூமாதேவி பெண்கொடியா, சுவாமி பகவானிடம் ஓடி வந்து,
வெண்கோடியா ஓடி வந்து
ஏ ஆண்டவனே பகவானே,
பகவானே.
இந்த பூமாதேவி வார்த்தை கேளும் இந்த பூலோகம் தன்னதியில ஏ ஆண்டவனே பகவா எனக்கு உயிர் சுமை குறைக்க வேண்டும்.
வார்த்தைகளோ ஆனே ஆண்டோ
அப்போ பகவானவர் எது
வாயே
அங்கே அது தருண வேளையில் சுவாமி ஆட்டும் என்று சம்மதித்து இங்கே ஆட்டும் என்று சம்மதித்து இங்க ஆண்டவன் தான் பகவான் சுவாமி என்னவாதோ செய்வாரா?
ஆனோ ஆனாயே
அங்கே ஆண்டவன் தான் பகவான் சுவாமி பூலோகம் தன்னதி ஏ ஏடி பெண்ணே பார்வதி அந்த பூமாதேவி பெண்கோடி நான் உயிர் சுமை குறைத்துதாரே ஏ உயிர் சுமை குறைத்துதார் என்று பகவான் அவர் சொல்லுவாரா.
ஆனோ
ஏ ஆண்டவா பகவானே, பூலோகம் தன்னதியில அதாவது பூலோகத்துல எனக்கு உயிர் சுமையை தாங்க முடியல, அதனால நீங்க என்ன செய்யணும்?
ஏ பகவானே, ஆமா, என்னம்மா தாங்க முடியல. ஆமா, ஆ,
பூலோகம் தன்னதியில எனக்கு உயிர் சுமை தாங்க முடியல, அதனால நீங்க கொஞ்சம் உயிர் சுமையை குறைச்சு தாங்க என்று சொன்ன போது ஆட்டும் என்று சம்மதித்தார்.
ஆமா, சரி, ஆ, சரி, சம்மதித்தார்.
அதாவது உயிர் சுமையை குறைக்கணும்னா எப்படி குறைக்கலாம்?
அது
அதாவது உயிர் சுமையை குறைக்கணும்னா எப்படி குறைக்கலாம்?
என்ன எப்படி எப்படிமா குறைக்கலாம்?
அதாவது ஆண்டவனாகி சிவபெருமான் எண்ணுகிறார், பூலோகத்துல உயிர் சுமையை குறைக்க வேண்டும் என்றால் தேவலோகத்தில் உள்ள தேவ இந்திரனோட இளமதியில வள்ளுவரை அழைக்க வேண்டும் என்று வள்ளுவரை வரவழைத்தார்.
என்ன எண்ணுகிறா? சரி, ஆமோ, ஆமா, வரவழைத்து, ஆமா, ஏ ஐயா வள்ளுவரே,
வள்ளுவரை வரவழைத்து, ஏ ஐயா வள்ளுவரே, இன்றைய தினமதியிலே யானை மேல் பவனி வைத்து கொத்த முரசும் எடுத்துக்கொண்டு பூலோகம் தன்னதியில நீங்கள் பறையோசை அடிக்கணும்.
பவனி வைத்து எடுத்துக்கொண்டு, ஆமா, பரையோசை அடிக்க வேண்டும்.
பறையோசை அடிக்கணும்னா எப்படி அடிக்கணும்?
எப்படி எப்படிமா அடிக்க அடிக்கணும்?
பூ இருக்க, பிஞ்சு இருக்க, காய் இருக்க, கனி இருக்க, பழுத்த கனி மட்டும் உதிரும்படியாக அடிக்க சொன்னார்.
ஆ, பிஞ்சு இருக்க, காய் இருக்க, கனி இருக்க, ஆமா, என்ன
அதாவது பூவிருக்க, பிஞ்சிருக்க, காய் இருக்க, கனி இருக்க என்றால் பூனா என்ன, பிஞ்சினா என்ன?
என்னம்மா என்னம்மா பூனா என்ன?
பூ என்றால் தாயார் கருப்பைக்குள் இருக்கக்கூடிய சிசு, பூ பிஞ்சு என்பது அதாவது குழந்தையாக இருப்பது முதல் நம்மோ வயதாகும் காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய இன்பமே அதை சொல்லுகிறார்.
என்ன? ஆ. ஆமா. சரி. சொல்லுகிறார்.
இன்பமும் துன்பமும் இருக்கக்கூடியதுதானே வாழ்க்கை.
ஆமா.
அப்பேற்பட்ட இடமதிலே சொல்லக்கூடிய தருணத்திலே வள்ளுவரும் என்ன செய்கிறார்?
ஆ. என்னம்மா?
ஒத்த முரசை எடுத்துக்கொண்டு வெள்ளையானை மீதிலே பூலோகம் வருகிறார்.
ஆமா. ஆமோ. வருகிறார்.
அப்படி வரக்கூடிய வேளையிலே அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே வாடும் நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று அருமை குட்டீஸ் அவர்கள் சேர்ந்து சிவலன் அவர்களும்.
வேலையில. ஆமா. நன்றி. ஆ. ஆமா.